Hi hello friends, இன்னைக்கு நாம டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஹாரர் கிரைம் மூவியான Gothika படத்தோட ஃபுல் மூவி எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் க்ளோயின்னு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டரான மிராண்டாங்கிறவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மிராண்டா தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இப்போ க்ளோயும் நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன டெய்லி யாரோ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என் ரூம்ல யாரோ இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது, அது யாருன்னு நீங்க போய் பாருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்கிட்ட அவன் தப்பா நடக்க ட்ரை பண்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோயினும் அது எல்லாம் உன்னோட கற்பனையா தான் இருக்கும், சரி நீ எதுக்காக அந்த கொலையை பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இந்த க்ளோ என்ன சொல்றேன்னா, என்னோட வாழ்க்கையில நான் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன், என்னை வளர்த்த என்னோட ஸ்டெப் ஃபாதரே என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு, அதனாலதான் நான் அவரை கழுத்தறுத்து கொலை பண்ணேன், இதுல என்ன தப்பு இருக்கு, நான் சரியா தானே பண்ணிருக்கேன், இந்த மாதிரியான மிருகங்கள் வாழ்றதை விட சாகதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்துல பேசுற அந்த க்ளோய். அது மட்டும் இல்லாம நான் பண்ணது தப்பு இல்லைல்ல, சரிதானே சரிதானே அப்படின்னு சொல்லி அந்த க்ளோய் கத்திக்கிட்டே இருக்கா. உடனே அங்க இருக்க செக்யூரிட்டிஸ் எல்லாருமே இந்த க்ளோயை கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் அங்கிருந்து வெளியே வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட டீனான டக்குன்னு ஒருத்தரை மீட் பண்ணி பேசுறாங்க. இவர் வேற யாருமே இல்ல, நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான். இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அந்த க்ளோய் எல்லாமே நடிக்கிற மாதிரி இருக்கு, அவ பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக நம்ம கிட்ட நடிக்க பாக்குறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்டும் இந்த மாதிரி கேஸை ஹேண்டில் பண்றப்ப ரொம்ப கவனமாவும் பொறுமையாவும் இருக்கணும், சோ அதனால நீ பார்த்து கவனமா ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராரு. இவரோட பேரு பீட். இவரும் இந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ பீட்டும் டைம் ஆச்சுல்ல, இங்கேயே எவ்வளவு நேரம் இருக்க போறீங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் நான் இதோ கிளம்பிட்டேன், நீயும் என் கூட வரியான்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு ஹீரோயினும் இல்ல நீங்க கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டும் அங்கிருந்து கிளம்பி போறாரு. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஸ்விம்மிங் பூல்ல போய் குளிச்சுட்டு அங்க இருந்த சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. அப்படி அவங்க கிளம்பும் போது அங்க பயங்கரமா மழை பெய்துகிட்டு இருக்கு. அதனால பீட்டும் நம்ம ஹீரோயினை கொடை பிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டு இந்த மழையில நீங்க எப்படி தனியா டிரைவ் பண்ணிட்டு போவீங்க, நானும் உங்க கூடவே வரட்டான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோயினும் இல்ல நீ இங்கே இரு, ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சின்னா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நம்ம ஹீரோயினும் இப்ப கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும் போது அங்க ரோட பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு இப்படி போக முடியாது மேம், இங்க உடஞ்சு கிடக்குது, அதனால நீங்க வேற வழியா போங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல பாப்னு ஒருத்தர் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து ஹே மிராண்டா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்குறாரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் இவரு. அப்ப நம்ம ஹீரோயினும் என் வீட்டுக்கு போறதுக்கு வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த பாபும் பக்கத்துல இருக்க அந்த பிரிட்ஜ் வழியா போன்னு சொல்றாரு. சோ அதனால நம்ம ஹீரோயினும் அந்த பாப் சொன்ன வழியா போறாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும் போது தூரத்துல ஒரு உருவம் நிக்கிற மாதிரி தெரியுது. சோ அதனால அது மேல இடிச்சிடாம இருக்கிறதுக்காக நம்ம ஹீரோயின் காரை வளைக்கிறாங்க.
ஆனா அந்த கார் ஒரு பள்ளத்துல போய் விழுந்துருது. சோ இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த கார்ல இருந்து வெளியே வந்து யார் அதுன்னு சொல்லி போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க ஒரு பொண்ணு நின்னு அழுதுகிட்டு இருக்கா. நீ யாரு, எதுக்காக இங்க நின்னுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க நம்ம ஹீரோயின். ஆனா அந்த பொண்ணு எதுவுமே பேசாம சைலண்டா நின்னுகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு எதுவுமே பேசாம இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணோட உடம்பு ஃபுல்லா தீயா எரியுது. அப்படியே அவ அவளோட கையை தூக்கி நம்ம ஹீரோயினோட உடம்புல வைக்க நம்ம ஹீரோயினும் பத்திக்கிட்டு எரியறாங்க. அங்கேயே சீன் கட் ஆகுது. இப்ப அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அதே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இப்ப நம்ம ஹீரோயினை பைத்தியம்னு சொல்லி அடைச்சு போட்டிருக்காங்க. நம்ம ஹீரோயினும் யார் அது, என்ன பைத்தியம்னு சொல்லி இங்க அடைச்சு வச்சிருக்கிறது, என்னை பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் மாதிரியா தெரியுது அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சத்தத்தை கேட்டு பீட் அவனோட ஆட்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்திருக்கான். இப்ப பீட்டர் நம்ம ஹீரோயின் கிட்ட எதுக்காக நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சைலண்டா இரு, அன்னைக்கு நைட்டு நீ இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போனியா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப நம்ம ஹீரோயினும் நான் கார்ல போய்கிட்டு இருந்தேன், பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது, வழியில ரோட பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்ப பாப் வேற வழிய சொன்னாரு, அந்த வழியா நான் போனேன். அப்படி போகும்போது ஒரு பொண்ணு நடு ரோட்ல நின்னா அந்த பொண்ணு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு எரிய ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பீட்டும் நீ நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் ஞாபகத்துக்கு வரும், உன்னோட ஹஸ்பண்டை பத்தி உனக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப நம்ம ஹீரோயினும் எதுக்காக நீ இப்படி என்ன துருவி துருவி கேள்வி கேக்குற, ஏன் ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும் போது அந்த பீட் இப்ப ஒரு விஷயத்த சொல்றான். நீ இந்த இடத்துக்கு வந்து மூணு நாள் ஆயிடுச்சு, உன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு, அவரை கொலை பண்ணதே நீதான். அப்ப நம்ம ஹீரோயினும் இல்ல நீ பொய் சொல்லாத, நான் அவரை கொலை பண்ணிருக்க மாட்டேன், நான் எப்படி அவரை கொலை பண்ணுவேன், அதை நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுறாங்க. அந்த நேரத்துல அங்க இருந்த செக்யூரிட்டி எல்லாருமே உள்ள வந்து நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஊசியை போட்டு படுக்க வைக்கிறாங்க. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல இப்ப நம்ம ஹீரோயினை உண்மையான பைத்தியக்காரங்க இருக்க செல்ல தான் போட்டிருக்காங்க. நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல போய் சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோயின் க்ளோயின் ஒரு பொண்ணை விசாரிச்சுட்டு இருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணை நம்ம ஹீரோயின் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கா. அவ இப்ப வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட நீயும் எங்கள்ல ஒருத்தி ஆயிட்டியா, இனிமே நீ என்னதான் உண்மையை சொன்னாலும் அவங்க உன்னை பைத்தியக்காரிய பாக்குற மாதிரி தான் பாப்பாங்க, நீ சொல்ற எதையுமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றா. உன்னை பைத்தியம் பைத்தியம்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிட் பேப்பரை தூக்கி நம்ம ஹீரோயின் கையில போட்டுட்டு போறா. அதை நம்ம ஹீரோயின் ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுல நம்ம ஹீரோயின் அவங்க ஹஸ்பண்டை கொடூரமா கொலை பண்ண விஷயத்த நியூஸா போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுறாங்க. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் அவங்களோட ரூம்ல தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஏதோ பயங்கர டிஸ்டர்பிங்காவே இருக்கு. அதனால திடீர்னு எந்திரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா அவங்க ரூமோட டோர்ல நாட் எலோன்னு சொல்லி எழுதியிருக்கு. இதை பார்த்த நம்ம ஹீரோயின் பயந்து பயங்கரமா அழுறாங்க. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் கிட்ட ஒரு நர்ஸ் வந்து மாத்திரை சாப்பிடுறதுக்காக மாத்திரையை கொடுத்துட்டு நம்ம ஹீரோயினை குளிக்கிறதுக்காக அனுப்பி விடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் குளிக்கிறதுக்காக அங்க போறாங்க. அங்க மொத்தமாவே பைத்தியங்க எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினும் அவங்களுக்கு இடையில குளிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த பைத்தியக்காரங்களுக்கு மத்தியில நம்ம ஹீரோயின் பிரிட்ஜ்ல பார்த்தாங்க இல்லையா ஒரு பேய் உருவம், அந்த உருவம் தெரியுது. அந்த உருவத்தை பார்த்து நம்ம ஹீரோயின் பயந்து ஓடுறாங்க. இப்ப அந்த உருவம் நம்ம ஹீரோயினை வந்து அட்டாக் பண்ணுது. அப்படி நம்ம ஹீரோயினோட கையில பயங்கரமா வெட்டு வெட்டுன்னு வெட்டுது. நம்ம ஹீரோயின் அப்படியே பயந்து மயங்கி கீழே விழுந்துடுறாங்க.
அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினோட கையில வெட்டுப்பட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு பீட் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்ப பீட்டும் ஏன் நீ இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்றேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோயினும் டெய்லி அந்த பொண்ணோட உருவம் என்னோட கனவுல வந்துட்டு போயிட்டு இருக்கு, இப்போ கூட அந்த உருவம் தான் என்னோட கையில இப்படி வெட்டிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்றா. ஆனா பீட்டும் நான் இத்தனை வருஷமா உன் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு உன் மேல அக்கறை இருக்கு, ஸோ உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நான் பண்ணுவேன், ஆனா அதுக்காக நீ இந்த மாதிரி ஏதாவது கட்டுக்கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தா அதெல்லாம் என்னால நம்பிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்றான். அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல இப்ப நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்காக அவங்களோட லாயர் வந்திருக்காரு. அவர் நம்ம ஹீரோயின் கிட்ட எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராக தான் இருக்கு, நீ பைத்தியக்காரி இல்ல நார்மல்னு வெளியே வந்துட்டேன்னா கண்டிப்பா உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவாங்க, சோ அதனால நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோயினும் நான் தான் கொலை பண்ணவே இல்லையே, செய்யாத தப்புக்கு நான் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த நேரத்துல அந்த பாபுங்கிற போலீஸ்காரன் இருந்தா இல்லையா, அதாவது நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் வழி கூட சொல்லி கொடுத்துருப்பானே, அவன் அங்க பயங்கர கோவத்துல என்னது நீ அவனை கொலை பண்ணலையா, அப்போ இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போட்டோஸை காட்டுறாங்க. அந்த போட்டோஸை எல்லாம் காட்டிட்டு அவரை அப்படியே துண்டு துண்டா வெட்டி நீ சாகடிச்சிருக்க, அவனை வெட்டின கோடாரியில உன்னோட கைரேகை இருந்துச்சு, வீட்டுல இருந்த எல்லா இடங்கள்லயும் உன்னோட கைரேகை தான் இருந்துச்சு, அதோட நீ என்னமோ ஒண்ணு எழுதி வச்சிருக்க, அது என்னதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அதுல நாட் அலோன்னு எழுதியிருக்கு. இப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இங்கேயும் not alone இருக்கு, அப்ப அன்னைக்கு என் ரூம்ல கண்ணாடியிலேயே not அலோன்னு எழுதியிருந்து அப்படியே கையில பாக்குறாங்க, கை ஃபுல்லா ரத்தமா வடியுது. ஸோ இப்போ அவங்களோட கையில கட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கட்டை ரிமூவ் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுலயும் not அலோன்னு எழுதியிருக்கு. இதெல்லாம் பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகி நின்னுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயே மயக்கம் போடுறாங்க. ஸோ அதனால செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஹீரோயினை அவங்களோட ரூம்க்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ அவங்க அப்படியே ஊசி போட்டு நம்ம ஹீரோயினை படுக்க வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயினுக்கு இப்போ சில விஷயங்கள் இல்லூஷன்ஸா வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் நல்லா மழையில நனைஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவரை இவங்க போய் பாக்குறாங்க. அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பீட் கிட்ட சொல்லிட்டு நான் இந்த விஷயத்த டீன் கிட்ட சொல்லணும்னு சொல்றாங்க. அதனால பீட்டும் நம்ம ஹீரோயினை டீன் கிட்ட கூட்டிட்டு போறான். சோ இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த டீன் கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அங்க ஒரு போட்டோ இருக்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. இத பார்த்த நம்ம ஹீரோயினும் இந்த போட்டோல இருக்கிறது யாரு, இவங்கள தான் நான் அன்னைக்கு பிரிட்ஜ்ல பார்த்தேன், என்னோட கனவுலயும் அடிக்கடி இந்த பொண்ணை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த டீன் என்ன சொல்றாருன்னா, இல்ல நீ அவளை பாத்திருக்க மாட்ட, இவ என்னோட பொண்ணு ரேச்சல், இவ நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கும். அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல இப்ப நம்ம ஹீரோயின் அவங்களோட ரூம்ல காட்டுறாங்க. அங்க நம்ம ஹீரோயினுக்கு யாரோ ஒருத்தங்க இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. உடனே நம்ம ஹீரோயினும் எனக்கு பேய் மேலலாம் நம்பிக்கை இல்லை, ஆனா நீ ரேச்சலோட ஆவியா இருந்தேன்னா இந்த டோரை அன்லாக் பண்ணி விடுன்னு சொல்லி கேக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களோட டோரும் ஓபன் ஆகுது. உடனே நம்ம ஹீரோயினும் அங்க இருந்து வேகமா வெளியே வராங்க. ஓடி போய் இவங்க டாக்டரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ இவங்களுக்கு ஒரு ரூம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு போறாங்க. அப்போ அவங்களோட சிஸ்டம் ஆன் ஆகுது. அங்க இந்த ரேச்சல் இறந்த நேரம் எப்படி இறந்தா அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல் கிடைக்குது. அந்த ஆர்டிக்கல்ல அந்த ரேச்சலுங்கிற பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டதா போட்டிருக்கு. அந்த நேரத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் இவங்களோட சிஸ்டத்துல வருது.
உடனே நம்ம ஹீரோயின் அந்த ரூம்க்கு போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த ரூம்ல இருக்கிறது அந்த க்ளோயிங்கிற பொண்ணு தான். அவகிட்ட எவனோ ஒருத்தன் தப்பா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவளை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். இதை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் வெளியில நின்று பயங்கர ஷாக்கிங்கா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவளை கொடுமைப்படுத்துறவனோட உடம்புல ஏதோ பச்சை கொத்தி இருக்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அதுல ஒரு பொண்ணோட உருவம் அப்படியே தீ பிடிச்சு எரியற மாதிரி பச்சை கொத்தி இருக்கான். இதை பார்த்த நம்ம ஹீரோயின் பயங்கரமா அலறி அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடுறாங்க. அப்போ அங்க இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சி ஒரு ரூம்ல அடைச்சிடுறாங்க. அங்க கட் பண்ணா இப்ப அந்த பீட்டு நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்காக வரான். அவன்கிட்ட நம்ம ஹீரோயினும் நான் உன்கிட்ட சொல்றதை கேளு, இங்க ஒரு பேய் இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த ரூம்ல எவனோ ஒருத்தன் இருக்கான், அவன் அங்க இருக்க பொண்ணை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை நான் பார்த்தேன், அவனோட முதுகுல எரிஞ்சு போன ஒரு பொண்ணோட உருவத்தை டேட்டோ குத்தி இருந்தான், அதை யாருங்கிறத கண்டுபிடின்னு சொல்றாங்க. அதுக்கு பீட்டும் இந்த இடத்துக்கு நம்மள மீறி யாராலையும் வர முடியாது, இது எல்லாமே உன்னோட கற்பனையா தான் இருக்கும், நீ ரிலாக்ஸா படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல இப்ப நம்ம ஹீரோயின் அந்த க்ளோயிங்கிற பொண்ணை மீட் பண்றாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேக்குறாங்க. அப்ப க்ளோயும் இப்பவாச்சும் நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் நீ நம்புறியான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் ஆமா நான் நம்புறேன், உண்மையாவே என்ன நடக்குதுங்கிறத என்கிட்ட தெளிவா சொல்லு, அந்த ரேச்சலுங்கிற பேய் பொண்ணை பத்தி உனக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு க்ளோயும் அந்த பொண்ணு சூசைட்ல செத்து போகல, அந்த பொண்ணை ஒருத்தன் கொலை பண்ணிட்டான், அந்த கொலையில சம்மந்தப்பட்டவங்கள தான் அந்த ரேச்சலுங்கிற பேய் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறா. அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் அவங்க ரூம்ல ரொம்ப பயத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதே தெரியாம கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த பேய் அங்க வந்து நம்ம ஹீரோயினை போட்டு பயங்கரமா அடிக்குது, சரமாரியா தாக்குது. இவளை போட்டு அந்த பேய் அடிச்சுக்கிட்டு இருக்கத இங்க இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே சிசிடிவி கேமரால பாக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பேயை தெரியாது. சோ நம்ம ஹீரோயின் சூசைட் பண்ணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை காப்பாத்தணும் அப்படின்னு அங்க போறாங்க. அங்க போய் பார்த்தா நம்ம ஹீரோயின் அங்க மயக்கத்துல கிடக்குறாங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயின் சுதாரிச்சுட்டு அவங்க எல்லாரையுமே தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அப்படி அவங்க ஓடும் போது இந்த செக்யூரிட்டி எல்லாருமே பிடிக்க பாக்குறாங்க. ஆனா அவங்க யார் கையிலையும் மாட்டாம நம்ம ஹீரோயின் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அதுக்கப்புறமா ஓடி ரிசப்ஷனுக்கு வராங்க. அங்க அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து இவங்க கார் வாங்கி அவரோட கார்ல அங்கிருந்து தப்பிச்சு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் மெதுவா அவங்களோட வீட்டுக்குள்ள நடந்து போறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு அன்னைக்கு நைட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்த அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே விஷுவலா ஒரு இல்லூஷன் மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது. அன்னைக்கு நைட்டு அவங்க ஹஸ்பண்டை அவங்க துண்டு துண்டா வெட்டினது, அதுக்கப்புறமா பாத் டப்ல குடிச்சது, அதுக்கப்புறமா கண்ணாடியில அவங்க போய் நின்னப்போ அந்த ரேச்சல் பேயோட உருவம் அப்படியே வந்துட்டு போகிறது, இது எல்லாமே தெரியுது. அவங்களுக்கு அந்த ரேச்சலோட ஆவி பிடிச்சதுனால தான் அவங்க அவங்கள ஹஸ்பண்டையே கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஹீரோயினுக்கு இப்ப தெரிய வருது.
இப்ப நம்ம ஹீரோயினும் நானே என் ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டேனேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களோட ஹஸ்பண்டோட போட்டோவை எடுத்து பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஹீரோயின் ஹஸ்பண்டோட ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்கும். அதுல ஒரு ரத்த துளி இருக்கு. இதை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ சந்தேகம் வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போறாங்க. நம்ம ஹீரோயின் அங்க போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க கேமரா லைட்ஸ் எல்லாம் போட்டு பெட்ல சங்கிலி எல்லாம் போட்டு பிளட் ஃபுல்லா பயங்கர ரத்த கரையா இருக்கு. இதை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு இங்க ஏதோ நடந்திருக்குங்கிற விஷயம் தெரிய வருது. அங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி அங்க ஒரு வீடியோ கேமரா இருக்கு. அதை நம்ம ஹீரோயின் பிளே பண்ணி பாக்குறாங்க. அப்போதான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் நிறைய பொண்ணுங்களை கடத்தி இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அவங்களை கற்பழிச்சு இந்த இடத்துல கொலை பண்ணியிருக்காரு. இதை பார்த்த நம்ம ஹீரோயின் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இதனாலதான் அந்த ரேச்சலோட பேய் நம்ம ஹீரோயினோட உடம்புல புகுந்து ஹீரோயினோட ஹஸ்பண்டே கொலை பண்ணிருக்கு. அந்த நேரத்துல அங்க ஏதோ சத்தம் கேக்குது. அதனால நம்ம ஹீரோயினும் சேஃப்டிக்காக கையில ஒரு கத்தி எடுத்து வச்சிருக்காங்க. அங்க போய் யாருன்னு பார்த்தா அங்க ஒரு போலீஸ்காரர் வந்திருக்காரு. அந்த போலீஸும் நீங்க யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, ஒழுங்கா உங்க கையில இருக்க கத்தியை கீழே போடுங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க திடீர்னு ஒரு கை வந்து நம்ம ஹீரோயினோட கழுத்தை நெரிக்குது. நம்ம ஹீரோயினும் பயந்து போய் திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அங்க ஒரு பொண்ணு தான் இருக்கா. அந்த பொண்ணு என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி காணாம போன ஒரு பொண்ணு போல. அவளை நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான் தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருந்திருக்கான். அவ பயங்கர காயத்தோட கிடக்குறா. அவளை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினை போலீஸ்காரங்க ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்காக அவங்களோட டீன் வராரு. இப்ப அந்த டீனும் நம்ம ஹீரோயின் கிட்ட என்னோட பொண்ணு ரேச்சலும் அவனோட ஹஸ்பண்டோட விக்டிமா இருக்கலாமான்னு சொல்லி கேட்கும் போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா அவனோட விக்டிம் ஒருத்தன் இல்ல, நிறைய விக்டிம்ஸ் இருக்காங்க அப்படின்னு, அவன் ஒரு சீரியல் கில்லர் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதும் அந்த டீன் பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாரு. ஏன்னு கேட்கும் போது அவருக்கு இப்ப கனவுல ரேச்சல் வர்றதாவும் அவ எரிஞ்ச மாதிரி இருக்க மாதிரியும் தெரியுது. ஆனா என்னால அவளை காப்பாத்த முடியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு. அங்க கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் அந்த பீட்டுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. அந்த நாட் அலோனுக்கு மீனிங் ஒரு கில்லர்ல இன்னொரு கில்லர் இருக்கான். நம்மளோட டீன் கனவுல பார்த்ததும் நான் வந்து ரேச்சலை பிரிட்ஜ்ல பார்க்கும் போதும் எரிஞ்ச மாதிரி இருந்தா. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு க்ளோயோட ரூம்ல பார்க்கும் போது அவளை ஒருத்தன் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். அவனோட உடம்புல ஒரு பொண்ணு எரியற மாதிரி டேட்டு போட்டிருந்தான். அவனை நாம யாருன்னு கண்டுபிடிக்கணும், அவனும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பீட்டும் அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் இவ சொல்றதுனால கண்டுபிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அதை பத்தி சர்ச் பண்றான். இப்ப அவன் சிஸ்டத்துல இந்த மாதிரி ஒரு பொண்ணு நெருப்புல எரியற மாதிரியான டேட்டுவை யாரெல்லாம் போட்டிருக்கா, அவங்களோட அட்ரஸ் எல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கான். அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த பாபுங்கிற போலீஸ்காரன் வந்து பேசுறான். நம்ம ஹீரோயின் அவங்க கண்டுபிடிச்ச எல்லா விஷயத்தையுமே இந்த பாப் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாட் அலோனுக்கு மீனிங் ஒரு கில்லர்ல இன்னொரு கில்லரும் இருக்கான். அந்த பொண்ணு எரியற மாதிரி டேட்டூ போட்டிருந்த அந்த ஒருத்தன் தான் இன்னொரு கில்லர்னு சொல்றாங்க. கண்டிப்பா அவன் தான் அடுத்த சீரியல் கில்லரா இருக்கணும், அவன் தான் என்னோட ஹஸ்பண்ட்க்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கணும்னு சொல்றாங்க.
அந்த நேரத்துல இந்த பாப்பு இவ்வளோ நேரம் நார்மலா பேசிட்டு இருந்திருப்பான். ஆனா இப்போ பயங்கர வித்தியாசமா, அப்போ உன்னால அவனை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீ உயிரோட இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சண்டைக்கு போறான். அந்த சண்டையில நம்ம ஹீரோயின் அவரோட ஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்போ அவனோட உடம்புல அந்த டேட்டூ இருக்கு. அப்ப இவன் தான் நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இப்படி பொண்ணுங்களை எல்லாம் கடத்தி கொண்டு வந்து கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்கான். நம்ம ஹீரோயினும் இந்த பாப் கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி பாக்குறாங்க. அப்போ இந்த பாப் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மயக்க ஊசியை போடலான்னு வரான். ஆனா நம்ம ஹீரோயின் அந்த ஊசியை புடுங்கி பாபுக்கு போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் வெளியே தப்பிச்சு ஓடலான்னு பாப்பாங்க. அங்க டோர் லாக் ஆயிருக்கும். சோ போக வழி இல்லாதனால அங்க ஒரு டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். ஆக்சுவலா நம்ம ஹீரோயினை இப்ப ஜெயில தானே வச்சிருந்திருப்பாங்க. அவங்க அங்கிருந்து தானே தப்பிச்சு ஓடி வந்திருப்பாங்க. அதனால இந்த பாபும் உன்னை நான் கொலை பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஒழுங்கா வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அப்ப அந்த ரேச்சல் பேயோட உருவம் தெரியுது. அதை பார்த்த இந்த பாபும் நீ எப்படி இங்க வந்த, உன்னைதான் நாங்க சாகடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை திரும்பவும் நான் சாகடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில இருக்கிற கன்னை வச்சு அந்த ரேச்சலுங்கிற பேயை ஷூட் பண்றாரு. ஆனா அந்த ரேச்சல் தான் பேயாச்சே, அதுக்கு எங்க சாவு. இப்ப இவர் கன் ஷூட் பண்ணது நேரா ஒரு கம்ப்யூட்டர்ல பட்டு திரும்ப இவர் மேலேயே வந்து விழுது. இப்ப அந்த பாபும் அப்படியே நெருப்புல எரிஞ்சுக்கிட்டே திரும்புறாரு. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயின் ஒரு கன் எடுத்து பாபோட தலையிலேயே ஷூட் பண்ணி கொன்னுடுறாங்க. பாப் இறந்ததுக்கு அப்புறமா அந்த ரேச்சலோட ஆவி அங்க இருந்து மறைஞ்சிருது. இப்ப திரும்பவும் நம்ம ஹீரோயினுக்கு அங்க யாரோ இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. என்னன்னு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா டோர் பக்கத்துல அந்த பீட் நின்னுகிட்டு இருக்கான். அவன் நம்ம ஹீரோ கிட்ட I am சாரின்னு சொல்றான். அங்க கட் பண்ணா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்ப நம்ம ஹீரோயினையும் அந்த க்ளோயிங்கிற பொண்ணையும் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் ஜெயில இருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப க்ளோயும் நம்ம ஹீரோயின் கிட்ட இப்போ உனக்கு அந்த மாதிரி கனவுகள் வருதான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும் ஆமா எப்பவாச்சும் வரும், இறந்து போனவங்களோட ஆன்மா எல்லாம் என்னோட கண்ணுக்கு தெரியுது, அது வரமா சாவமான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த க்ளோயிங்கிற பொண்ணுக்கு வேற ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு போல. சோ இப்ப நான் அங்க போறேன், திரும்ப உன்னை எப்போ மீட் பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை ஹக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறா. அவ டாக்ஸில போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அங்க தனியா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வெளியில ஒரு சின்ன பையன் நின்னுட்டு இருக்கான். அந்த பையனை ஒரு வண்டி வந்து மோதுது. ஆனா அந்த பையனுக்கு ஒன்னும் ஆகல. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த பையன் ஒரு இறந்த ஆவி போல. இப்ப அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு போஸ்டர்ல இப்ப கொஞ்சம் முன்னாடி அங்க ஆவியா நின்னா பாத்தீங்களா, அந்த பையனோட போட்டோவை போட்டு மிஸ்ஸிங்னு போஸ்டர் ஒட்டி இருக்கு. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.